Hi guys, வணக்கம் and welcome back to my channel Raaghav Endless Journey. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தாய்லாந்தில் பேங்காக்கில் இருக்கக்கூடிய சைனா டவுன் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த ஸ்ட்ரீட் வந்து ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட். அது ஏன் ஃபோட்டோகிராஃபிக்கு ஃபேமஸான ஸ்ட்ரீட் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அப்படி அங்கே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Guys, நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் இருக்குல்ல, இது தாய்லாந்தில் இதுக்கு அந்த சைனா டவுனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம். இங்கே வந்து இங்கே சைனீஸ் பீப்புள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, இந்த கோவிடுக்கு அப்புறம் அவங்க எல்லாருமே இங்கேருந்து காலி பண்ணி போயிட்டாங்க. ஆனால் அவங்க இருந்த வீடுங்கள்லாம் வந்து இன்னும் அப்படியே அந்த செட்டப்லேயே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க டெய்லி.
நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காஃபி ஷாப் வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய one of the oldest coffee shop. இது வந்து இன்னமும் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக மேக் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த சின்ன இடத்துல அவங்களால எங்கெல்லாம் வந்து இந்த கார்டன் வச்சு டெக்கரேட் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சின்னதான செடிங்க, அதெல்லாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த கார்னர் ஷாப் இருக்குல்ல, இது ரொம்ப ஃபேமஸ்ங்க இங்கே. அது வந்து இங்கே நிறைய வந்து மாடல்ஸ்லாம் இங்கே வராங்க. அவங்க வந்து இங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறாங்க. நாங்கள் வரும்போதே 2 மாடல்ஸ் வந்து இங்கே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ப்ரைவேசி பாதிக்கும் அப்படின்னால நான் வீடியோ அங்கே ரெக்கார்ட் பண்ணலை. ஸோ இந்த ஷாப், பர்டிகுலர் ஷாப் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
அது வந்து ஒரு பூ வந்து அதே மாதிரி நல்லா அந்த ஃபுல் அந்த வால் ஃப்ளவர் தெரியுது.
நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மாடல் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம் நீங்கள் இங்கே எங்கே பார்த்தாலும்.
அதான்.
பட் இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே
இல்லை, அப்படியே போயிட்டே இருக்கலாம். அங்கே நிறைய ஒரு பெரிய ஏரியா.
ஓகே, பாருங்க.
இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் சைனீஸ் க்ரோசரி ஷாப்புங்க. இது ஸ்பைசஸ்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வெளியே இருக்கிறவங்க. இந்த ஆர்கிடெக்ட்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் இது பழைய ஏரியான்னு சொல்லிட்டு. எஸ்பெஷலி இங்கே சைனீஸ் மட்டும்தான் இருந்திருக்காங்க. இது ஃபுல்லாகவே சைனா டவுன் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இங்கே இது வந்து அந்த சைனீஸ் பீப்புளோட ரெசிடென்ஸ் இது ஃபுல்லாக. ஸோ கோவிட்க்கு அப்புறம் எல்லாருமே வந்து காலி பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து சேல் பண்ணிட்டும் வந்து சைனா போயிட்டுருக்காங்க. போனவங்க வந்து வரல, ஸோ அங்கேயே இருந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து ரிமைன் கொஞ்சம் இருக்கவங்க இருக்காங்க. மீதி சேல் பண்ணாத வீடெலாம் வந்து க்ளோஸ் பண்ணி அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் மறுபடியும் ஓப்பன் ஆகுமா, மறுபடியும் அவங்க ரிட்டன் வருவாங்களா, எதுவுமே தெரியல.
அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வாக்கில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்த வந்து சேரலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேலஸ் இருக்குது. என்னோடய லெஃப்ட் சைடு காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து ஒரு பெரிய பேலஸ் இருக்குது. அது வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்கே பேங்காக்கில். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து போகலாம். இது லாஸ்ட் டைம் நான் பார்த்துட்டேன், அதனால் நான் இப்போ உள்ளே போகல, நான் வெளியிலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
How much this shirt?
180 baht.
180.
நல்லா இருக்குது.
அதான் அதான் சொல்கிறேன். அது வாங்க, இது நல்லா இருக்கு.
அது தாய்லாண்ட்லாம் போட்டுருக்கடா, அது இல்லாமல் சொல்கிறேன். அது டிசைனாக
சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு.
இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய கடைகளில் நீங்கள் துணி வாங்கணுன்னா இங்கே வாங்கலாம்.
150.
என்ன நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்கெயின் பண்ணணும், பண்ணிவிட்டு இங்கே வாங்கலாம். ஸோ நான் வந்து ஒரு ஷர்ட்டும் ஒரு சின்ன ட்ரௌசர் ஒன்று வாங்கினேன். பார்கெயின் பண்ணி தான் வாங்கினேன்.
That's also same price, that one?
This one same price.
Same price?
Yeah. Same
சொல்லிட்டேன்.
Okay.
கோயில் உள்ள போயிட்டு வரோம்னா
அதான் பெட்டர். ட்ரிங்க் பண்ண ஏதாவது இருக்கா பாரு. மச்சான், மாம்பழம் சாப்பிட்றியாடா? மாம்பழம். How much this? Yeah.
இங்கே வந்து காரு பைக்கோட பார்ட்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. பழைய பார்ட்ஸ்லாம் வாங்கி அதை பாலிஷ் பண்ணி ரிப்பேர்லாம் பண்ணி இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க.
அப்புறம் சைனீஸ் டெம்பிள் இல்லை ஒன்றா அதை போயிட்டு வந்துடுவோம்.
Yeah. Yeah. Chinese temple guys.
பூ போட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பார்த்து
ஆக்சுவலாக க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம உள்ள டிஸ்டர்ப் பண்ணோம்னா நான் அப்படியே வெளியிலேருந்து சும்மா கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஃபோட்டோ எடுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இங்கே வரலாம். நீங்கள் எடுக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது இங்கே.
Okay.
Guys, வாத்துக்கறி சாப்பிட்றீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் குக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து ஈவினிங் ஆக ஆக இங்கே வந்து மார்க்கெட் பிஸி ஆகிடும். அப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஃபுல்லாக சேல் பண்ணிடுறாங்க. பக்கத்துலேயே தான் அந்த சைனா டவுன் இருக்குது. கைஸ், அந்த தெருவோட எண்டுக்கு வந்தோம்னா ஸோ இங்கே ஒரு சின்ன சந்து இருக்குது. இது வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. இங்கே இந்த சைனா டவுனை சுற்றி வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்கல்ல, அந்த ஃபோட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் காம்படிஷன்லாம் வந்து நிறைய வின் பண்ணியிருக்கு.
அது இப்போ இது அட்ராக்ஷனாகவே ஆயிடுச்சு டூரிஸ்ட்.
ஸோ அதில் ரொம்ப ஃபேமஸான பிக்சர்ஸு, அந்த காம்படிஷனில் வின் பண்ண அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இங்கே ஃப்ரேம் பண்ணி இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஸோ அதை தவிர்த்து பக்கத்தில் இருக்குல்ல, அது இந்த ஸ்ட்ரீட் அந்த வால் ஃபுல்லாகவே அவங்க வந்து இந்த சைனா அந்த பெயிண்டிங் வந்து பண்ணி ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. டூரிஸ்ட்டை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது இந்த இடம். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஸோ நிறைய பேர் இந்த ஸ்ட்ரீட்டில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அவங்களோட பெஸ்ட்டு ஃபோட்டோலாம் சூஸ் பண்ணி இந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க. நிறைய இந்த வால் ஃபுல்லாக. டெஃபினட்டாக ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இங்கே வந்து இந்த ஸ்ட்ரீட்டை ட்ரை பண்ணலாம். ஒர்த்து வர்றது.
ที่คุณนี่ละมาชอบแบบมาตอนจบที่เขากินเสร็จละบอกได้หนึ่ง
வால் ஃபுல்லாக பார்த்தீங்களா பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. கைஸ், சைனீஸ் டெம்பிள் பார்த்துருக்கீங்களா? வாங்க பார்த்துடலாம். நானும் இது வரைக்கும் உள்ளெல்லாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சோஃபார் யாரையுமே காணோம், போவோம். இது இன்னொரு சைனா கோவில், ரொம்ப அழகாக இருக்குங்க. உள்ள போதி தர்மர் மாதிரியே இருக்குது. இது வந்து கேண்டிலுங்க, நம்ம இங்கே வாங்கிட்டு இங்கே ஏற்றணும் போல். ஸோ பியூட்டிஃபுல். பெரிய கேண்டில்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக காமிக்கிறேங்க. பார்க்க போதி தர்மர் மாதிரியே இருக்குது. பாருங்க,
இது போதி தர்மர் மாதிரி தெரியுதுங்க. ஆனால் பேர்லாம் எதுவும் இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து போதி தர்மர் மாதிரி தெரியுது. பக்கத்தில் வந்து புத்தர் சிலையும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பெண் தெய்வம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெழுகுவர்த்தி தான் இங்கே நிறைய ஏற்றுறாங்க. ஸோ அந்த தெய்வங்களுக்கு நம்ம விளக்கு ஏற்றுற மாதிரி அவங்க மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து வீட்டிலேருந்து பூலாம் கொண்டு வராங்க, அதை வைக்கிறாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்தது பார்த்தேன். ஸோ அவங்க வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து போகிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அம்மன் சிலை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. யாருமே இல்லை, அமைதியாக ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பக்கத்தில் இன்னும் சில ஸ்ட்ரீட்டுங்க இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்லாம் வந்து கொஞ்சம் பெயிண்டிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஓல்டு ஹவுஸ்லாம் இருக்குது. அதையும் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் தாங்க இது நிறைய பார்க்கலாம் நீங்கள். இந்த மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பண்ணுறது போல் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு.
மச்சான் இங்கே நில்லு மச்சான், இங்கே நில்லு. இன்னும் இல்லை மச்சான்.
இப்படி சைடில்
மச்சான் அங்கே ஹசன் ஹசன்
பார்த்தீங்களா, நம்ம ஊர் ஆலமரம் மாதிரியே இருக்கு பாருங்க. அவங்க பயன்படுத்தின காரு எவ்வளோ பழசு, அதை அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த கலர்ஸு, அதுக்கப்புறம் அந்த பின்னாடி பேக்ரவுண்டில் அந்த சுவர் அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக.
சரி
மச்சான், அந்த டைலாக் எப்படி வருது? ஆ, இங்கே போகலாமா? அப்படி
இது ஒரு வீடுண்ணா. எடுக்கிறியா ஃபோட்டோ? எடுக்கிறியா?
இந்த சின்ன தெரு தாங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அந்த தெரு.
சரி வா, திரும்பி போகலாம்.
அதில் எவ்வளோ செடிங்களை வச்சுருக்காங்க பாருங்கள். இது டெய்லி இதுக்கு தண்ணி ஊற்றணும், எவ்வளோ மெயின்டெனன்ஸ் இருக்கும்ல. ஆனாலும் பாருங்கள், அந்த செடி வச்சு அதை தண்ணி ஊற்றி அதை அழகாக அதை வளர்த்துருக்காங்க. அதனால தான் இந்த இடம் வந்து ஒரு யூனிக்காக தெரியுது.
நான் தான் அவன்கிட்ட சொல்கிறேன், உனக்கு எதனா பண்ணணுன்னா நீ பண்ணுறா, நீ என்னோட இதுக்குள்ள நீ ஸ்ட்ரக் ஆகிக்காத.
ம். ஆமாம், நான் நேற்று நானும் இது உட்காந்து சொல்லிட்டேன் எப்படிலாம் பிளான் பண்ணி போகணுன்ட்டு.
நான் பிகினிங் நான் வரும்போதே அதான் சொன்னேன். நான் வந்து அதான்
அப்படி போனால் தான் பார்க்க முடியும்.
நான் தான் ஒன்று எனக்கு வந்து சில இது இந்த கோயில் இதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம். நான் ஆ ஆமாம், ஏற்கனவே நான் எல்லாம் சுற்றிட்டேன் போயிட்டு. இப்போல்லாம் வந்து பயங்கர காஸ்ட்லியாக வேறு இருக்குது.
நான் ஒன்று சொன்னேன், எப்போவுமே ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டோன்னா அந்த பட்ஜெட்டில் ஒர்க் அவுட் ஆகும். 35னா 35லாம் பட்ஜெட் வச்சுனா வரவே வராதா.
ம்.
650 would be
okay, டைட்டாக டைட்டாக.
இதுடா
ஆமாம், பெட்ரோல் தானே. ம், பார்க்கலாம் இது.
பெட்ரோல் இருக்குண்டா.
ஆமாம், என்ன அவ்வளோ பறிச்சுட்டு பாட்டில் போய் போகுது.
அப்படியே நம்ம அந்த தெருவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. I think இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இதோட முடிச்சுப்போம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
டப்புன்னு பறிச்சு கையில் கொடுத்து உரம்
அதான் இந்த ரோட்ரா.
கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்,
அது நம்ம சேனல் க்ரோ ஆக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அகைன் thanks for வாட்சிங்.
மோசமாக இருந்துச்சு.
மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye for now, take care.